World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
முசிறியில் திருஈங்கோய் மலைக்கு பக்கத்தில் அந்த மலை அடிவாரத்தில் அகத்தியருக்குன்னு தனியாக கோவில் கட்டி அதில் மாதம் மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் நிறையா செய்கிறாங்க. இதில் நீங்கள் புதன் சாரம் பெற்றவங்க, புதன் திசை ஃபால்ட்டானவங்க, புதன் 6, 8, 12 மறைஞ்சவங்க, இவங்க எல்லாரும் மிதுன ராசி, கன்னி ராசி, மீன ராசி, தனுசு ராசிக்காரங்க இந்த இடத்துல போய் பூஜை பண்ணி வழிபாடு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த இடத்துல பூஜை பண்ணி எல்லாமே செய்யக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த இடத்துல இருந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறது நம்ம அண்ணன் முசிறி மேகநாதன். அகத்தியர்களுடைய ஆசீர்வாதம் அவர்கிட்ட இருக்குது. நாமளும் அவர்கிட்ட இருந்து வாங்கிக்குவோம். திரும்ப அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் என்னுடைய குருநாதரன் சூரியனா சுந்தராச்சார் வணங்கியும், வெங்கமடு சுப்பிரமணியன் வணங்கியும், என் நண்பர் அபிராமி சேகர் அவரையும் வணங்கியும், என்னை தாய் தந்தையரை வணங்கியும், என் குலதெய்வம் தேவந்தரட்டி மூங்கிலனை காமாட்சி அம்மனை வணங்கியும், திருச்செந்தூர் முருகனை வணங்கியும் என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். இப்போ ஜோதிடம்னு எடுத்து பேசும்போது பார்த்திங்கன்னா, அவர் பெரியசம்மையா சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன தோணுகிறதோ, எந்த துறை வாக்கியம்தான் வருதா நீங்கள் வாக்கிய பக்கம் போய்க்கோங்க, திருக்கணிதம்னா திருக்கணிதம் பக்கம் போய்க்கோங்க, கேப்பின்னா கேப்பில் போட்டுக்கோங்க. இதை விட்டு இது சரியில்லை, அது சரியில்லை, இது நல்லா இருக்குது, அது நல்லா இல்லை அப்படிங்கிறது வேண்டாம். உங்களுக்கு எந்த துறையில் போனாக சிறப்பாக இருக்கும், எந்த வழியில் பயணித்தால் அந்த ஊர் வருமோ அந்த ஊரில் அந்த ஊர் நோக்கி உங்களுக்கு என்ன முறை தோணுதோ அந்த முறையை செஞ்சுக்கோங்க. இது என்னுடைய கருத்து தான். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல. ஏன்னா பல துறையில் முன்னேறணும் செய்யணும் போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஜோதிடத்தில் என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா சாரம் மிக முக்கியம். ஆனால் வெங்கமட அண்ணன் தான் சொல்லுவார் அவர், என்னத்தை எல்லாத்துக்கும் அண்ணன் தான் அவர். ஏன்னா வெங்கமட சுப்பிரமணியம் வந்து எல்லாத்துக்கும் ஜோதிடர் நண்பருக்கு, அதுவும் கரூர் மாவட்டத்தில் அவர் தெரியாத ஆள் இருக்கவே முடியாது. இப்போ வந்து தமிழ்நாடு முழுக்க அவர் பாப்புலர் ஆகிட்டு இருக்கார். இப்போ தமிழ்நாடு முழுக்க வெங்கமடு சுப்பிரமணியன் அப்படின்னு சொன்னாமல் இன்றைக்கி ஜோதிடம் இல்லை, அந்த அளவுக்கு அவர் அண்ணன் இதாகிட்டு இருக்கார். அவரை இது பண்ணிட்டு தான் நானும் இது பண்ணிகிட்டு இருக்கேன். அவர் ஒவ்வொரு பாவத்துக்கும் 9 10, லக்கணத்துக்கு 9 10 பாருங்கள், ரெண்டாம் பாவத்துக்கு 9 10 பாருங்கள், மூணாம் பாவத்துக்கு 9 10 பாருங்கள், நாலாம் பாவத்துக்கு 9 10, அஞ்சாம் பாவத்துக்கு 9 10, ஆறாம் பாவத்துக்கு 9 7 8 9 10 11 12, இந்த மாதிரி 9 10 வச்சே அவர் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறாரு. அது மாதிரி நீங்களும் உட்காந்து பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொல்கிறது சாரம். இப்போ மிதுன லக்கணம் கோல், மிதுன லக்கணத்தில் இப்போ செவ்வாய் தசை ஓடுதுன்னு வச்சுங்க. கன்னியிலேருந்து செவ்வாய் தசை நடத்துகிறாரு. அவர் வாங்கின சாரம் சந்திர சாரம். சந்திரன் ஆறில் இருந்தால் அவர் நீசப்பட்டு தான் இருக்கார். ஆறாம் இடம் நீசம் இருந்தாலும் ஆறாம் இடத்துல இருந்தால் நாலாம் பாவம் என்ன? வீடு. ஆறுங்கிறது கடன் வாங்கி வீடு கட்ட போகிறார். அதை அவங்க வயசை பார்த்து சொல்லிக்கோங்க. இப்போ ஒரு அம்மாவுக்கு ஆஸ்பத்திரி, ஆறாம் இடம் ஆஸ்பத்திரி, அதையும் எடுத்துக்கலாம். ஆறாம் இடம் ஆஸ்பத்திரி அப்படின்னு சொல்லி அதையும் எடுத்துக்கலாம். அவங்க வர்ற ஜாதகத்துக்கு வயசை வச்சு நீங்கள் பலன் எடுத்துக்கோங்க. இப்போ அதே மிதுன லக்கணம் தான் கோல் நின்ற பாவம் வந்து பார்த்திங்கன்னா கன்னியில் செவ்வாய், அவர் வாகன சாரம் சந்திரசாரம், சந்திரன் மகரத்தில் இருக்கிறார். 8. அப்போ 4 8 கூட்டணி. அப்போ நாலாம் இடம் எப்படி வீடு? எப்படி வீடு கட்டுவாங்க? போராடி வீடு கட்டுவார். இல்லை வீட்டை கட்டி வாஸ்து சரியில்லைங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த என்ன இடித்து கட்டுற மாதிரி சூழ்நிலை வந்துடும். இதுதாங்க. இதே மிதுன லக்கணம் புதன், இப்போ சாரி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 12ல் இருக்கார். கோல் கன்னியில் நிற்கிறாரு. 12ஆம் பாவம் என்ன உச்சம் பெற்று நிற்கிறாரு. 12ஆம் இடம் விரயம். அப்புறம் வீடு கட்டி அவர் விற்றுருவார். அல்லது வெளியூரில் வீடு கட்டலாம். 12ஆம் இடம் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் அவர் வீடு கட்டலாம். அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு சாரத்து மூலியமாக பலன் எடுத்தீங்கன்னா அது துல்லியமாக உங்களுக்கு சரியான பலன் வரும். சாரத்து மூலம் போனீங்கன்னா துல்லியமாக. சாரம் எப்படி வேலை செய்யும் பார்த்தீங்கன்னா 1 5 9 இருந்தால் சுமூகமாக ஈஸியாக கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படி முடிவு பண்ணுறதா சாரம். எப்படி நிற்கிறது, எப்படி வேலை செய்யும், மெதுவாக வேலை செய்யுமா, வேகமாக வேலை செய்யுமா, ஸ்பீடாக வேலை செய்யுமா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது சரத்தில் நிற்கிறா, சிரத்தில் நிற்கிறதா, உபயத்தில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரம் தான், சரத்துலேருந்து ஒரு கோள் தசை நடந்தால் புத்திநாதன் சரி தசநாதன் சரி உங்களை அந்த பலன் வந்து முழுமையாக சட்டு சட்டுன்னு பலன் வந்து கொண்டே இருக்கும். சிரத்தில் இருந்தால் நின்று நிதானமாக வந்து கொண்டே இருக்கும். உபயத்தில் இருந்தால் ஒரு நேரம் வேகமாகும், ஒரு நேரம் மெதுவாக வேலை செய்யும். இதை நீங்கள் ஒவ்வொரு இதில் சரசர உபயம் மட்டும் பார்த்தா போதாது. ஏன்னா ஜோதிடத்தில் நிறையா உங்களுக்கு வந்து அந்த காரத்துவத்தை நிறைய தெரிஞ்சு வச்சுருக்கணும். அது எவ்வளோ தூரம் தெரிஞ்சு வரீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து பலன்கள் வந்து கொண்டே இருக்கும், பலன்கள் வந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் நம்ம எடுத்து பாவ டு பாவத்தையும் பாருங்க. பாவ டு பாவம். இப்போ வந்து 9ஆம் பாவத்தில் ஒரு கோள் தசை நடத்துன்னு வச்சுக்கோங்க.
9ஆம் பாவத்துக்கு கோள் ஒரு தசை நடத்துது. அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவத்துக்கு 4ஆம் இடம் 8ஆம் இடம் வந்துடும். சொல்ல போகிறீங்களா? அப்போ அப்பாவுக்கு என்ன செய்யும்? வீடு பெரிய வீடு கட்டினீங்கன்னா அப்பாவுக்கு பெரிய கண்டம், சின்ன வீடு கட்டினீங்கன்னா அப்பாவுக்கு சின்ன கண்டம், பார்த்துக்கோங்க. அப்போ 10ஆம் பாவத்தில் ஒரு கோள் தசை நடத்துது, இல்லை 10ஆம் பாவத்துக்கு வச்சுக்கோங்க, 5லேருந்து கோள் தசை நடத்துது. 10ஆம் பாவத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அது 8ஆக போயிடும். அப்போ 5லேருந்து ஒரு தசை நடத்துது, இவர் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க, ஏன்னா எல்லாமே ஒரு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்துக்கு 8, தொழிலில் இடர்பாடுகள் அவர் சந்தித்தாக வேண்டும், தொழிலில் இடர்கள் சந்திக்க வேண்டும். இப்போ 11 ஒரு கோள் தசை நடத்துது, 11 கோள் இருந்தாலும் சரி, 11 ஆதிபத்திய தசை நடத்தாலும் சரி, 11ஆம் பாவத்தில் சாரம் பெற்ற ஒரு கோள் தசை நடத்துன்னு வச்சுக்கோங்க. 4ஆம் பாவத்துக்கு அது 8, 4ஆம் பாவத்துக்கு அது 8. அப்போ 4ஆம் பாவன தாயாருக்கு மாங்கல்யம், அப்போ மாங்கல்ய தோஷத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டு இருந்தா, இது மாதிரி பாவம் டு பாவத்தையும் பாருங்கள். பலன் வந்து பாவட்டும் பாவத்தையும் பாருங்கள், 4ஆம் இடத்தையும் பாருங்கள், 9ஆம் பாவத்தையும் பாருங்கள், 9ஆம் அதிபதி ஒரு இடத்துல நிற்பார், அதையும் வச்சு பாருங்கள். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கறதோட ஒவ்வொருக்கும் என்னையை பொறுத்தவரை 3 3 ஆங்கிள் எடுத்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ லக்கணம் மிதுன லக்கணம், மிதுன லக்கணத்தை ஒரு கோள் திசை நடத்து 4ஆம் பாவத்துலேருந்து திசை மிதுன லக்கணம் புதனே திசை நடத்துகிறாரு, லக்னாதிபதி திசை தான். அப்போ மிதுன லக்கணத்துக்கு 4ஆம் பாவத்தை குறிக்காட்டுறாரு, 4ஆம் பாவத்தை குறிக்காட்டுறது. மண்மனை, பூமி, வீடு, வாசல், வண்டி, வாகனம், சொந்த பந்தம் எல்லாமே அவருக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இதே 4ஆம் பாவ அதிபதியை லக்கணமாக வச்சு பேசிக்குங்க. 4ஆம் பாவ அதிபதி கன்னி, அதை லக்கணமாக வச்சிங்கன்னா அதே 10ஆம் பாவம் 10ஆம் இடமா வரும், 1 10. அப்போ 10ஆம் பாவம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அதையும் எடுத்துக்கலாம். 1ஆம் பாவத்துக்கார சூரியன் எடுத்து பேசுங்க. 1ஆம் பாவத்துக்கு சூரியன் 3ல் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவர் 3ஆம் பாவத்துக்கு 2ல் இருக்கார். அப்போ இந்த புதன் திசை அவருக்கு சிறப்பாக இருக்கும், புதன் திசை அவர் சிறப்பாக இருக்கும். இது மாதிரி ஒவ்வொருலையும் ஒவ்வொன்று. 2ஆம் பாவம்னா 2ஆம் பாவ அதிபதியை வைங்க, 2ஆம் இடத்தை வைங்க, 2ஆம் பாவத்துக்கு காரகர் குருவையும் வச்சு பேசி பண்ணுங்க. 3 இடத்துல வந்து திசை அதே திசை தான் ஓடும். 3 இடத்துல நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த திசை முழுமையாக பலன் கொடுக்குமா, எப்படி பலன் கொடுக்கும், நல்ல பலன் கொடுக்குமா, கெடு பலன் கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் பலன் எடுக்க ரொம்ப உதவியாக இருக்கும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுக்கு என்ன பேச்சு வாசி கொடுத்த அண்ணன் வெங்கமட சுப்பிரமணியனுக்கு நன்றி தெரிவித்து என் நன்றியை முடித்துக் கொள்கின்றேன்.
முசிறி மேகநாதன் அவர்களுக்கு ஐயா தங்கப்பாண்டியன் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்.
சரிங்க.